அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அவனை சார்ந்திருக்கிறவங்களுக்கு நாங்க நினைப்போம், நாங்க அல்லாஹ்வை நெருங்கி போக போக இன்னும் கஷ்டம் தானே வருதுண்டு. அது கஷ்டம் அல்ல சகோதரிகளே. கஷ்டத்தின் தோற்றத்தில் அல்லாஹ்வினுடைய அருள் காட்டப்படுகிறது. கஷ்டத்தினுடைய தோற்றத்தில் அல்லாஹ்வுடைய அருள் காட்டப்படுகிறது. சிலருக்கு இலேசு அல்லாட உதவி என்ற தோற்றத்தில் அல்லாஹ்வுடைய அதாப் காட்டப்படும். அப்படி நாங்க இருந்துடக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. கஷ்டத்தினுடைய தோற்றத்தில் அல்லாஹ்வுடைய உதவி காட்டப்படும். அந்த வேளை கஷ்டமாக இருக்கும், அதனுடைய முடிவு சுவையானதாக இருக்கும். சில பொழுது எங்களுக்கு பார்க்கிறதுக்கு அல்லாஹ்வோட உதவி மாதிரி இருக்கும், ஆனா அதனுடைய முடிவு அழிவாக இருக்கும். அல்லாஹ்வுடைய அச்சத்தில வாழ்ந்தா அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ்க்கு மாறு செஞ்சாலும் அல்லாஹ் உதவி செய்வான். அது ரெண்டையுமே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆனா முதலாவது உதவி உங்கள் மீது அன்பு கொண்டு உங்களை அரவணைக்கிறான். ரெண்டாவது செய்யற உதவி அல்லாஹ் அப்படியே கொடுத்து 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 இருப்பான், திடீரென்று புடிச்சு அடிச்சிருவான். அது ரெண்டையும் அல்லாஹ் சொல்றான்.